இங்க மீனாக்கு மண்டப டெக்கரேஷன் பண்றதுக்கு ஆர்டர் கிடைச்சதுனால முத்து பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட்டு எல்லாத்துக்கும் நம்ம பிரியாணி செஞ்சு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மீனாவும் ரவியும் சேர்த்து பார்த்தீங்கன்னா பிரியாணி செஞ்சுட்டு இருக்காங்க. அதை ரொம்ப மனம் பார்த்தீங்கன்னா கம கமன் மணக்க இங்க விஜயாவும் மனோஜும் பார்த்தீங்கன்னா ஐயோ வாசம் சூப்பரா இருக்கே, இன்னைக்குன்னு பார்த்து நம்ம விரதம் இருக்குமே, எல்லாம் இந்த மனோஜ்னாலதான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் பிரியாணி சாப்பிட்டு போகவும் இங்க மனோஜ் விஜயாவும் பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியாம அலங்காப்புல வந்துட்டு அந்த பிரியாணி திருடி தின்னுட்டு இருக்காங்க. கரெக்டா முத்து பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு நீங்க எல்லாம் விரதம் இருக்கிற மூஞ்சிகளா, இதுக்கு பேசாம எங்க கூடயே உட்காந்து ஹால்லயே உட்காந்து சாப்பிட்டுருக்கலாம்ல, இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு சொல்லி முத்து கேட்கிறாரு. சொந்த வீட்டுக்குள்ளே இப்படி திருடி திங்கிறீங்களே அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்துறாரு. அதை கேட்டு மனோஜ் விஜயா பார்த்தீங்கன்னா அப்படியே திருடனாட்டம் முழிச்சிட்டு நிக்கிறாங்க. இங்க வித்யாவை பாக்கறதுக்காக ரோஹிணி வந்திருக்காங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா பிரவுன் மணி அங்க வராரு. பாப்பா நானே உன்னை பார்க்கலான்ட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லுவோம். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இல்ல நேத்து என் கடைக்கு வந்துட்டு மீனா வந்திருந்தா அப்படிங்கவும் அதை கேட்டு ரோஹிணி இருந்துட்டு என்ன சொல்றீங்க, மீனா வந்திருந்தாளா, அப்ப நீங்க என்னை பத்தி எல்லாமே சொல்லிட்டீங்களா, நான் தான் வந்துட்டு உங்களை மலேசிய மாமான்னு சொல்லி நடிக்க வைக்கிறதா எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப பதட்டத்தோட கேட்கறாங்க. அப்ப வித்யா வந்துட்டு என்னையா நாங்க பாட்டு கேட்டுட்டு இருக்க இது சொல்லாம இருக்க, உண்மையை சொல்லியா, என்ன சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்ல பாப்பா நான் தான் வந்துட்டு மீனாவை பார்த்தேன், ஆனா அந்த பாப்பா என்ன பாக்குறதுக்குள்ள நான் தோல்ல இருக்கிற துண்டு எடுத்து மூஞ்சி மறைச்சுக்கிட்டேன், எனக்கே ஒரு நிமிஷம் அந்த பாப்பாவை பார்த்தோமே பதறி போயிடுச்சு, நானே வந்துட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு எஸ்கேப் ஆகி வந்தேன் தெரியுமா அப்படிங்கிறாங்க. அதை கேட்ட ரோஹிணி அப்பாடா இப்பதான் எனக்கே நிம்மதியா இருக்கு, நானே ஒரு நிமிஷத்துல பதறி போயிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவர் வந்துட்டு நான் சொல்றேன்னு சொல்லி தப்பா எடுத்துக்காத பாப்பா, இப்படியே வந்து நீ ஒவ்வொரு டைம் தப்பிச்சுட்டே இருக்க முடியாது, ஏதோ நீ கஷ்டப்படுற அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த மாதிரி நடிச்சு கொடுத்தேன், ஆனா வந்துட்டு அதுவே வந்து என்னோட வாழ்க்கைக்கு என்னோட தொழிலுக்குமே வந்து இடைஞ்சலா இருக்குது அப்படின்னா இந்த உண்மையை வந்துட்டு நான் இத்தனை நாளைக்கு மறைச்சிட்டு இருக்க முடியாது. அடுத்த டைம் மீது அவங்க ஏதாவது பார்த்தாங்க அப்படின்னா என்ன ஏதாவது மிரட்டி கேட்டாங்கன்னா நான் எல்லா உண்மையும் சொல்லிடுவேன், அதுக்கப்புறம் நான் என் மேல வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாரு. இந்த ஆள் என்ன திடீர்னு இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டு போறானே அப்படின்னு சொல்லிட்டு இங்க வித்யா ரோஹிணி ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியோட நிக்கிறாங்க.